சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்ததான் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இனி போக போக கொஞ்சம் ஆழமாகவும் இன்னும் நமக்கு கர்த்தர் நம்ம நம்மளோடு இடைப்படுகிறதற்கு தக்கதாகவும் நம்ம இன்னும் அநேக காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். பொதுவாகவே நம்ம சின்ன பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா ரெண்டு காரியத்திற்காக ஒளிந்து கொள்வாங்க. ஒன்று, அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டா ஒளிஞ்சுக்குவாங்க. இன்னொன்று, தங்களை கூப்பிடுகிற இல்லை அவங்க பார்க்குற நபர் ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து கோபப்படுகிறவரா பயங்கரமானவரா அப்பெல்லாம் தெரிஞ்சால் ஒளிஞ்சுப்பாங்க. பொதுவாக அந்த டாக்டர்ஸை பார்த்தா குழந்தைங்க வந்து கத்தி அழுது பயப்படுவாங்க. ஏன்னா அந்த டாக்டர் எப்போ பார்த்தாலும் ஊசி போடுவார், எதா பண்ணுவாருன்னு பயப்படுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆதாமும் அவனுடைய மனைவி ஏவாளும் தோற்றத்திற்குள்ளே ஒளிந்து போகிறாங்க. எதற்காகனா அவங்க பண்ண தப்பு தேவன் முன்னாடி அவங்கள நிற்க விடாமல் பண்ணிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிர்வாணியாக ஒன்றும் நிற்கலை. அவங்க ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். அப்போ அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தங்கள் நிர்வாணத்தை மூடினதுக்கு அப்புறமாகத்தான் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறமும் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஏன் ஒளியணும்? அப்போ அவங்க நிர்வாணத்திற்காக ஒளியலை, அவங்க ஒளிஞ்சதற்கான காரணம் நாம் ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு தெரியாது எந்த அளவுக்கு என் நிர்வாணம் மூடப்பட்டிருக்குன்னு தெரியாது. ஏன்னா முதல்ல நிர்வாணம்னா என்ன, அது வந்து எப்படிப்பட்டது, அது எந்தெந்த வகையில் வந்து நம்ம வந்து நம் சரீரத்தை வந்து நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படிதான் அவங்களுக்கு தெரியாது. அப்போது இந்த சுச்சுவேஷனில் தான் ஆதாமும் ஏவாளும் தே தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போது கர்த்தர் கேட்குறாரு, என்னப்பா நான் வந்து புசிக்க வேண்டாம்னு சொன்னது நீ புசிச்சியா அப்படின்னோடனே ஆதாம் சொல்கிற பதில் தான் ரொம்ப பயங்கரமான பதில், நீங்கள் எனக்கு கொடுத்த ஸ்திரீயானவள்னு. ஒருவேளை அந்த பதில் மாறி போயிருந்தா இந்த அறுபத்தி ஏழு புத்தகங்களும் நமக்கு இருந்திருக்காது. இதில் ஆதாம் பண்ண ஒரு காரியத்தை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். நிர்வாணமாக, அதாவது தவறு பண்ணிட்டாரு, அத்தியிலைகளை தைத்து கொண்டாரு, தோட்டத்தின் விருட்சத்துக்குள்ளே ஒளிஞ்சு போயிட்டாரு. ஆன போதிலும் கர்த்தர் வந்து நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்டு அவர் என்ன செய்கிறாரு, வெளியே வாராரு. வெளியே வந்து தன்னை கர்த்தருக்கு காண்பித்து அவர் பண்ண தவறு, ஆமாம் அவர் புசிச்சாரு, அதை வேற விதமாக சொன்னார். ஆனாலும் தன் தன் தான் பண்ணினதை கர்த்தருக்கு முன்பாக வந்து வந்து சொல்லிட்டார். நாமளும் இப்படிதான், நாம் ஒரு தவறு பண்ணிட்டோம், நாம் தவறு பண்ணதுனால நம் பாவங்கள் மூட நம் பாவங்கள் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, நம் கர்த்தருக்கு முன்னாக போக முடியல.
ஆன போதிலும் நம்ம கர்த்தர்கிட்ட போனா மட்டும்தான் அந்த அத்தி இலைகளாகிய அந்த இலைகள் ஒரே நாள்ல காய்ந்து போகிற இலைகளுக்கு பதிலாக நமக்கு தோலுடைகள் கிடைக்கும். இதுல இன்னொரு காரியம் நம்ம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்ம நம்மளுக்கும் கர்த்தருக்கும் இடையில ஏதோ ஒண்ணு தடுக்குது அப்படின்னா அது ஏதோ ஒரு பாவங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நல்லா கர்த்தர்கிட்ட பேசி பழகுன ஆதாமால கர்த்தரை ஃபேஸ் பண்ண முடியாமல் போனதுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பழத்தை சாப்பிட்டது. நான் பழம் தானே சாப்பிட்டேன், நான் எத்தனையோ பழத்தை சாப்பிட்ருக்கேன், அதில் இதுவும் ஒரு பழம்னு அவரால் தன்னை கன்வின்ஸ் பண்ணிக்க முடியல பாருங்க. அவர் வந்து தன்னை நான் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு அவருடைய இருதயத்தில் அவருக்கு உணர்த்தப்பட்டு அவர் வந்து கர்த்தரின் சன்னதியிலிருந்து விலகி மறைந்து கொள்கிறார். அப்போ நம்மளால கர்த்தர்கிட்ட டைரக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியல, நம்மளால கர்த்தர்கிட்ட நல்லா இடைப்பட முடியல, நம்ம கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியல, ஏனோ என்னுடைய இருதயம் ஜெபி ஜெபத்திலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு பிடி இல்லாம இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு காரியம் நமக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்த்தர் எவ்வளவு அழகா இதை உருவாக்கி இருக்காரு பாருங்க. அப்போ இப்படி இந்த இடைவேளையே நமக்கு கற்றுக் கொடுக்கறது என்ன? நான் ஏதோ தவறு பண்ணியிருக்கேன், அந்த தவறிலிருந்து நான் வந்து ரெக்டிஃபை பண்ணணும்னா நான் என்ன செய்யணும்? நான் ஆதாம் ஏவாளை போல தேவன்கிட்ட தான் போய் நிற்கணும். வேற யாராலையும் அந்த அந்த இலைகளுக்கு பதிலாக ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுக்கவே முடியாது. அந்த காலத்துல பாவம் கழுவப்படுகிறது இல்லை, மறைக்கப்படுகிறது தான் இருந்தது. ஆனா இப்போ நமக்கு தேவன் கிருபையாக கழுவப்படுகிற ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அப்போ கர்த்தர்கிட்ட முன்னாக போய் நம்ம நிற்கணும். அப்போ இந்த பயம், அதாவது பாவம் செஞ்சிட்டோங்கிற பயம் நமக்குள்ள இருக்கிறதுனால தான் ஒளிஞ்சோம். ஆனா என் கர்த்தர் ஒருவரால மட்டும்தான் அதை ரெக்டிஃபை பண்ண முடியுங்கிற உள்ளுக்குள்ள அந்த விசுவாசமும் தைரியத்தையும் கொண்டு கர்த்தர்கிட்ட போகணும். அப்போ இந்த பயம், அதாவது தேவனுக்கு உரிய பயம் இல்லாமல் நம்ம தவறு பண்ணுனதுனால தேவனை விட்டு விலகி போகிற ஒரு பயம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப பயங்கரமான பயம். அதுல இருந்து நம்மளை நம்ம தற்காத்து கொள்ளணும்னா மறுபடியும் கர்த்தர்கிட்ட தான் போகணும். அப்போ நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்மளுடைய ஆவிக்குரிய இருதயத்தை நம்ம நிதானித்து அறிவோமானால் நம்ம கர்த்தர்கிட்ட நிற்கிறோமா, கர்த்தர் கூட இடைப்பட முடியுதா, தூரம் நிற்கிறோமா, நமக்கும் கர்த்தருக்கும் இடையில என்ன இருக்கு, இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா, அந்த அத்தி இலைகள் வந்து லேசான இலைகள். அதற்கப்புறமாக தேவன் கொடுத்தது தடிமனான தோல் உடைகளை வந்து தேவன் வந்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுத்தார். அப்போ பாவம், அதாவது பாவம் கர்த்த லேசாக தான் மறைக்கப்பட்டு இருந்தது. கர்த்தர் அதற்கப்புறமாகத்தான் உன்னுடைய நிர்வாணம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது, நீ செய்த பாவம் உனக்குள்ள இருக்கட்டும், அது வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், நீ மனம் திரும்பி என்கிட்ட வா அப்படிங்கிறதுக்காக அவனுடைய நிர்வாணத்தை இன்னும் அதிகமாக தேவன் மூடுகிறார்.
நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒவ்வொருவர் செஞ்ச பாவத்தையும் தேவனை எக்ஸ்போஸ் பண்ண விடாம காத்து கொண்டு வருகிறதுனால தான் இன்றைக்கும் நம்ம நல்லவங்க அப்படிங்கிற போர்வையில சுற்றிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு தப்பையும் வெளியே தேவன் அந்த அத்தி இலைகள் ஒவ்வொரு நாளும் உதிர்ந்து போகிறது மாதிரி தெரிய வந்திருந்துச்சுன்னு வைங்களேன், என் முகத்தை நீங்கள் பார்க்க முடியாது, உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாது. ஒவ்வொருவரும் தலை குனிந்து தான் நடக்கணும். அப்போ எப்பேற்பட்ட தேவனை நம்ம ஆராதிக்கிறோங்கிற பயத்தோட உணர்வோட எனக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ணுறதன் மூலமாக நாம் அத்தி இலைகள் தரித்திருக்கிறோமா, இல்லை தோலுடைகளை தரித்திருக்கிறேனா, இல்லை கழுவப்பட்டவராக நான் தேவன் முன்னாடி நிற்கிறேனா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். God bless you.